இந்த போகி பண்டிகைக்கு வீட்டில் இருக்கும் பொருட்களை விட நம் மனதில் இருக்கும் கிட்டப்பா கிட்டத்தான் தீய எண்ணம், போட்டி, அப்புறம் கோபம், பொறாமை, அப்படி கீழே பார்த்து இல்லாமை, இயலாமை, அறியாமை, அப்புறம் பொய், அவசரம், குழப்பம், அப்புறம் குரோதம், வெறுப்பு, கஷ்டம், துன்பம் விலகி அன்பு, பாசம், நேசம், மகிழ்ச்சி, சந்தோஷம், புதிய சிந்தனை, நற்குணத்தோடு போகி பண்டிகையை கொண்டாடுவோம். கடந்த ஆண்டுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தான் இந்த போகி பண்டிகையை நாம் கொண்டாடி இருக்கிறோம். வீட்டில் உள்ள பழைய தேவையில்லாத பொருட்களை அகற்றி வீட்டின் புதிய உணவை புகுத்தல் வேண்டும் என்ற நம்பிக்கையில் தான் போகி பண்டிகையை கொண்டாடுகிறோம். இந்த போகி பண்டிகையை நீங்கள் பிளாஸ்டிக் மற்றும் டயர்கள் பொருட்களை எரிக்காமல், காற்று மாசு அடையாமல் போகி பண்டிகையை கொண்டாட வாழ்த்துக்கள்.